மாடு ஓட்டிக்கிட்டு வந்தாரு ஒரு பெரியவர். அவசரத்துக்கு ஒதுங்க நினைச்சாரு. பக்கத்துல விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு பொடியனுக்கிட்ட அவனை கூப்பிட்டு சின்னதா ஒரு உதவி கேட்டாரு. தம்பி, இந்த மாட்டை கொஞ்சம் பிடிச்சுக்கிறியா? ஒரு நிமிஷத்துல ஒதுங்கிட்டு வந்துடுறேன். மறுத்தான் பொடியன். ஐய ஐய மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், இந்த மாடு முட்டும், வேலைக்கு ஆகாது. முட்டாது தம்பி, குணமுள்ள மாடு இது, செத்த புடிச்சுக்க. முட்டாதா? வேணாம் வேணாம் வேணாம், அப்ப அது கடிச்சு வச்சுவிடும், ஆவாது ஆவாது ஆவாது. என்ன தம்பி இப்படி பேசுற? மாடு எங்கேயாவது கடிச்சு வைக்குமா? அதெல்லாம் செய்யாது தம்பி, பிடிச்சுக்க, நல்ல மாடு. கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சான் தம்பி. இருந்தாலும் சொன்னா, இல்ல இல்ல, இந்த மாடு உதைக்கும். ஏ, அப்படியெல்லாம் உதைக்காதுப்பா, சண்டி மாடு கிடையாது இது, சாது மாடு, செத்த புடிச்சுக்க, ஒதுங்கிட்டு வந்துடுறேன். அப்படியா? உம் இருந்தாலும் முடியாது, மிரண்டு ஓடினாலும் ஓடி போயிரும். ஐயோ, அப்படியெல்லாம் ஓடாது தம்பி, ரொம்ப சாதுவான மிதமான மாடு இது, தைரியமா புடிச்சுக்க, ஒரு நிமிஷத்துல ஒதுங்கிட்டு வந்துடுறேன். இப்போ அவன் இடுப்புல கைய வச்சுக்கிட்டு அந்த பெரியவரை பார்த்து ஒரு முறை முறைச்சான் பாரு. முறைச்சுக்கிட்டே எகத்தாளமா சொன்னா, யோ என்னையா இது, இது முட்டாது, கடிக்காது, உதைக்காது, மிரளாது, இதெல்லாம் செய்யாத இது ஒரு மாடாக்கம், அதை நான் புடிச்சுக்கணுமாக்கம். வேற ஆள பாரு. ஆமா, புளிச்சா தானையா புளிக்குழம்பு, சாதுவான மாட்டுக்குத்தான் சகல வேலை இருக்கும், சண்டி மாட்டுக்கு ஒரு வேலை இருக்காதுல்ல. தந்திரம் உள்ளதாம் நரி. நீங்க போய் பாத்தீங்களா? நாலு கதையில வந்துச்சுன்னா நம்பிடுவீங்களா? மயில்களின் தோகை விரிப்பிலே மன்னவன் வந்தானடி. அததுக்கான இயல்பான குணங்கள் அததுக்கு அழகு. அததை அததிலே அழகு பார்ப்பவர்களே அழகன்கள் அழகிகள். சேவலுக்கேத்த திமிரு கொண்டை, காளைக்கேற்ற முரட்டு கொம்பு, சிங்கத்துக்கேற்ற கோர பல்லு, பூனைக்கேத்த கூர் நகம், ஆம்பளைத்தனத்திற்கு ஏற்ற திரட்டு புஜம், இவையெல்லாம் இயற்கையின் இயல்பான பாதுகாப்பு படைப்புகளே.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.